Hello friends, welcome to our channel. நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸை நம்ம வந்து இருபது டு முப்பது நிமிஷத்துக்குள்ளார எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ நம்ம கட்டிங் எடுத்துடுறோம். கட்டிங் எடுத்ததுக்கு அப்புறமேல நமக்கு வந்து வேணுங்கிற கிளாத்து, வேண்டாத கிளாத்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தனியாக பிரிச்சிடணும். நமக்கு தேவையான கிளாத்தை மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாத கிளாத்தை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இது ஏன் வந்து இருபது டு முப்பது நிமிஷம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே ஒவ்வொரு சைஸும் ப்ளஸ் அதோட கிளாத்தை பொறுத்தும் தான் வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் டைமிங் வந்து ஆகும். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு சரியாக வந்து இருபத்தி ஏழு நிமிஷம் வந்து ஆச்சு. இதுவே கொஞ்சம் சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா இருபது நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அது இல்லாமல் இந்த ப்ளவுஸோட கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ஸ்டிஃபாகவே இல்லை, கொஞ்சம் வந்து மொத நொத நொதன்னு அந்த மாதிரி வந்து கிளாத்தில் தான் வந்து இருந்தது. பட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு கிளாத் வந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நான் இன்னும் கொஞ்சமே வந்து கிளாத் வச்சு நான் இதோட வந்து நடுவில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா முன்ன பின்ன நமக்கு ரெண்டுக்குமே வந்து இது சரியாக போயிடும். நடுவில் வந்து ஒரு பீஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து ரெண்டு பட்டிக்குமே வந்து அட்டாச் பண்ணிடுறேன். நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டைமிங் வந்து செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே. அப்படி செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து உங்களால் வந்து அடுத்தடுத்து அடுத்த ஒரு ப்ளவுஸ் எடுத்தால் இந்த டைமுக்கு எடுக்கிறோம், இந்த டைமுக்கு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். அந்த டைமிங்குள்ளார நம்மளும் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அந்த டைமிங்குள்ளாரையே முடிக்கலன்னாலுமே கொஞ்சம் முன்ன பின்னவாது நம்ம வந்து அதை முடிச்சிடலாம். அதுக்காக தான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு சைடும் நான் வந்து பட்டிக்கு இது பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல நம்ம இதில் மார்க் பண்ணி வச்சிடலாம். அந்த we cut கொடுக்கறது, கொக்கி பக்கம் எது வைக்கணும், வி பக்கம் எது வைக்கணும் அப்படின்னு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெடி அளவு கரெக்டாகவே கட் பண்ணியிருந்தாலுமே ஒரு தடவை நீங்கள் வந்து ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் கீழே தைச்சதுக்கு அப்புறமேல இருக்குதா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சில இதில் பட்டி வந்து நமக்கு பெருசாக வர பெருசாகிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி பீஸ் we பீஸும் வந்து கையோட வந்து அது வந்து கொஞ்சம் பெருசாயிடும். அதுக்காக தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். கைக்கு வந்து நம்ம எம்மிங் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து உள்ள வெளியே மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து தையலை வந்து கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு கரை பீஸை மடித்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஃபோல்டிங் மடித்து க கொஞ்சம் மேலால் நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு கைக்குமே அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். கிளாத் வந்து நமக்கு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரு சில கிளாத்தில் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும், ஒரு சில கிளாத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அது வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னாவே தெரியும். மேலே வந்து நமக்கு மேல் பக்கம் எப்பயும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை வந்து நம்ம உள்ள வெளியே வந்து வச்சுக்கலாம்.
திருப்பியும் தையல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நான் வந்து கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போவாங்க. நான் வந்து பத்து வருஷம் பக்கமாக வந்து இந்த மெத்தடு தான் அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் தான் நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். எனக்கு கஸ்டமர்ஸ் வந்து இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கீழே பாட்டமும் வந்து மடித்து ஒரு தடவை வந்து தையல் போட்டுடலாம். கீழே பாட்டம் தையல் போட்டுட்டு அதோட வந்து அதுக்கு கீழே ஊசியோட ஒரு தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த கிளாத் வந்து நேர் கட்டிங் தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து அந்த ஷோல்டர் வந்து நமக்கு லூஸ் வர்றதுக்காக லூஸ் வர மாதிரியே இருக்குது. அப்படிங்கிறதுனால ரெடி அளவுலேருந்து லைட்டாக மட்டும் நான் வந்து ஒரு ஒரு நூல் அளவுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு வெட்டி விட்டுறேன். வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மார்க்கிங்கே வந்து பண்ணுறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமேலு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு we வந்து நான் மடித்து எடுத்து வைக்கிறப்ப ஷோல்டருக்கு சென்டராக வந்து நமக்கு வந்து வரும் அந்த ஃபஸ்ட்டு டாட்டு. அந்த மாதிரி வரப்போ தான் நம்ம போடுறப்பையும் வந்து அவங்களுக்கு எங்கேயுமே வந்து கிராஸ் வராமல் சைடில் எங்கேயுமே துணி வந்து இழுத்துட்டு இருக்கிறாம இல்லாமலும் வந்து நேராக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில க ப்ளவுஸில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு வந்து அந்த கப் சைஸ் வந்து ஒரு சைடு கிராஸ் ஆயிடுச்சு, ஒரு சைடு கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் உள்ளே போன மாதிரி இருக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து இதனால தான். செகண்ட் டாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த தையலோட இந்த சைடு அந்த வி பக்கம் வருது இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக மடித்து நம்ம வந்து சென்டர் பார்த்துட்டு அதில் வந்து எவ்வளோ ஹைட் வந்து நமக்கு பிடி லென்த் வந்து அந்த அளவில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறமேலு அதை அப்படியே நம்ம வந்து கண் தையல் போட்டு விட்டுடலாம். சேம் எப்படி வந்து ஒரு சைடு நம்ம பிடிக்கிறோமோ அதே மாதிரியே இன்னொரு சைடும் அளவு வச்சு பிடிச்சிடலாம். தேர்ட் டாட் வந்து போட்டுடலாம். தேர்ட் டாட் போடுறதுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே எவ்வளோ லென்த் வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணு டாட்ஸ்க்குமே இருக்கிற டிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்படி செக் பண்ணாம செக் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு கப் சைஸ் ரொம்ப கு குறுகட மாதிரியும் நல்லா கூராக வந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். உங்ககிட்ட வந்து கப் சைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கூராக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த டாட்ஸை வந்து கொஞ்சம் நீங்கள் பக்கம் பக்கமாக பிடிங்க. இல்லை உங்களுக்கு இது கூராக இருக்குது, கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா இந்த டாட்ஸ் வந்து கொஞ்சம் தையல் வந்து நம்ம வந்து தள்ளி தள்ளி போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு சரியாக போயிடும். தைச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை இப்படி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக வரும். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கப் சைஸ் வந்து சரியாக வந்து வரலை, இதில் போட்டால் வந்து நிற்கலை. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பட்டியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா பட்டி வந்து ஒரு நூல் அளவு வெளியே தள்ளி வச்சோம் அப்படின்னா நம்ம தைச்சிட்டு இப்படி திருப்பும்போது நமக்கு அது ரெண்டுமே வந்து ஒன்று போல் வந்து இருக்கும். அந்த கொக்கி வைக்கிற இடமும் முன்பாகமும் கீழே பட்டியும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பட்டி தைக்கும் போது ஒரு நூல் அளவு தள்ளி வெளியில் வச்சு தையுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டாட்ஸ் போட்ட இடத்துல வர அந்த டா துணியும் வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம மடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து வெளியில் வந்து திரும்பிட்டு திரும்பிட்டு வராமல் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பட்டியும் வந்து கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி கொக்கி பீஸ் we piece கரெக்டாக இருக்கா, அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கண்டினியூவாக இன்னொரு தையலும் வந்து போட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது கைக்கு கைக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஓவர்லாக் போட்டு தான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஒரு ஷாப் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் நம்ம வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து ஊ ஊக்கு பீஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். ஊக்கு பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேல் நம்ம வந்து we piece வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்பயுமே இந்திய ஆர்டர் வைஸில் தான் நான் வந்து தைப்பேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் எனக்கு அடுத்தடுத்த வேலையை வந்து செய்கிறதுக்கு. அது மேலே மடித்து நான் வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமே இதை வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே மேலேருந்து கீழே வரையும் தையல் கொண்டு வந்துடலாம். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஃபோல்டிங்காவது பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஊக்கு பீஸ் வந்து நமக்கு நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும். இந்த லாஸ்ட் முடிகிற இடத்துல நான் அப்படியே லேபிளை கண்டினியூவாக வச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டு விட்டுருவேன். போட்டுட்டதுக்கப்புறமேலு இந்த ஒரு சைடு மட்டும் நம்ம லைட்டாக வந்து பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா வந்து போதும். எனக்கு வந்து இந்த லேபிளில் எங்கேயுமே வந்து பிசுறு வராது. அந்த ச ஒவ்வொரு எட்ஜிலேயும் மட்டும்தான் வந்து நமக்கு பிசுறு வர மாதிரி இருக்கும். அதுக்காக மட்டும்தான் வந்து இப்படி உள்ளாரையும் பாதி வந்து ஒரு சைடு மட்டும் தையலும் வந்து போட்டுக்கிறேன். அந்த நெக் ஷேப் வர்றதுக்காக நான் லைட்டாக மட்டும் அந்த இடத்துல வெட்டிக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து we piece வந்து போட்டுடலாம். We piece போடுறதுக்கு அந்த கிளாத் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு, அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த we piece cut பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங்கில் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து அது டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம லைட்டாக இழுத்துட்டோம் அப்படின்னாவே வந்து அந்த முன்பாகம் வந்து கொஞ்சம் பெருசாகிடும். அதனால் வந்து இழுக்காமல் நீங்கள் வந்து தையுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நே இது நேர் கட்டிங் தான் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த கொக்கி பீஸ் we பீஸில் வந்து அந்த முன்ன பின்ன வர ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஆனால் வந்து இதுவே கிராஸில் வந்து அந்த மாதிரி தான் வந்து வரும். இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே வந்து சரியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது நான் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மேலே விட்டுட்டு வி போட்டுக்கிறேன். வி வந்து அப்படி தான் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு அந்த மாதிரி வி போட்டு நான் வந்து அஞ்சு வி வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து இந்த மாதிரி கட்டு கட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நாளாக நாளாக நமக்கு அந்த தையல் எல்லாமே வந்து பிரியாமல் நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து பிரிஞ்சிரும். கஸ்டமர் அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக தான் இப்போ தையல் போட்டு லாஸ்ட் ரெண்டு வரையும் முடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இன்னொரு தடவை நான் செக் பண்ணி பார்த்துட்டு இதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இப்போ நம்ம ஷோல்டர் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஷோல்டரை வச்சுட்டு அதுக்கப்புறமேலு கொக்கி பீஸ் we piece வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஃப்ரண்ட் that back that ரெண்டையும் வந்து ஷோல்டரில் ஜாயின் பண்ணிடலாம். நம்ம வந்து ஆல்ரெடி எவ்வளோ பிடிக்கிறணும் அப்படின்னு நம்ம வந்து விட்டுருப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு இது ஒரு தையல் வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து அந்த வீலேருந்து அந்த ஷோல்டர் வரையும் கரெக்டாக இருக்கா, அடுத்தது இந்த கொக்கியிலிருந்து அந்த ஷோல்டர் வரையும் கரெக்டாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா, டிஸ்டன்ஸ் ஏதாவது அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சேம் அதே அளவில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஷோல்டருக்கு கையோட ஓவர்லாக்கையும் போட்டு எடுத்துட்டு அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் வச்சு இதில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம எப்பயுமே ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கவனம் முழுசுமே வந்து அதில் தான் இருக்கணும். அதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுலேயும் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு பிடிக்கிறோமோ, ஒரு கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ எந்த அளவுக்கு நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு பிடிச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஃபோல்டிங் பண்ணி திருப்பி மடித்து தைக்கிறதும் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி வந்து வாங்கிட்டுருக்கிறேன். நூற்றி இருபது ரூபாய். லைனிங்க்கு வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய் வந்து வாங்குகிறேன். இதுதான் இப்போ வாங்குகிற பட்ஜெட். இந்த பட்ஜெட் பார்த்தீங்க, இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ரேட் வந்து ஏற்றுச்சு. ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி டைமில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்றுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நியூ இயர்லேருந்து வந்து அந்த புது ரேட் வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் வந்து எப்பயுமே தீபாவளிக்கு முதல் முதல் மாதத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். வருஷம் வருஷம் நார்மல் ப்ளவுஸ்க்கு பத்து பத்து ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, லைனிங்க்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம மடித்த இதுலேயே வந்து கரெக்டாக இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துடலாம். இது அப்படியே வந்து பின்னாடி திருப்பி விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக ஏதாவது நம்ம ஃபோல்டிங் பண்ணினது போக ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்னும் தையல் வந்து தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து பேக்கில் வந்து நம்ம ரெண்டு தையல் போட்டாலும் நமக்கு வந்து எங்கேயுமே வந்து மிஸ்டேக் ஆகாத மாதிரி வந்து இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு நான் ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துட்றேன். அதுக்கடுத்தது நம்ம வந்து குதிரோட தையல் வந்து போட்டுடலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கை ஜாயின் பண்ணுறது தான். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பேக் தட்டம் ஃப்ரண்ட் தட்டம் இப்படி ஷோல்டரில் கரெக்டாக வச்சு பார்த்துக்கணும். வச்சு பார்த்ததுக்கு அப்புறமேலு இது ரெண்டுமே சரியாக வருதா, நம்ம வந்து ஜாயின் பண்ணோம்னா ஏத்தி இந்த தீமா வராமல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணணும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வச்சு பார்க்க தெரியல அப்படின்னா நம்ம சரியாக ஜாயின் பண்ணுற இடத்துல டேப்பை வச்சு இந்த முன்பாகத்தில் கீழே இருந்து மேலே ஆம்கோல் கிட்ட வரையும் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த சைடில் ஆம்கோல் கிட்ட இருந்து கீழே இடுப்பு கிட்ட வரையும் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் ஒரு தடவை டேப் வச்சு அளந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சிரும். தெரிஞ்சதுக்கு அப்புறமேல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கை தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கையை ரெண்டையுமே வந்து ஒன்றா வச்சு அதில் வந்து எங்கேயாவது ஆம்கோல் கிட்ட ஜாயின் பண்ணுற இடம் வந்து ரெண்டுமே ஒன்று போல் இருக்கா, இல்லை அதோட ஹைட் வந்து ஏதாவது முன்ன பின்ன மாறுபடுதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து கை வந்து ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கையும் வந்து ரெண்டும் ஒரே சைஸ் ஆகவும், அந்த கீழே வந்து கைக்கு கீழே ஆம்கோல்லேருந்து இடுப்புக்கிட்ட நம்ம ஜாயின் பண்ணுறது ரெண்டுமே வந்து ஒரே சைஸ்லேயும் வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தையல் வந்து பாதி பாதியாக பிரித்து போட்டுட்டு அதுக்கு அடுத்தது இது சரியாக இருக்கா சைட் ஜாயின் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இன்னொரு தையல் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கம் வந்து கையும் வந்து தைச்சிடலாம். இந்த கொரன் கொடைஞ்ச பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே வந்து முன்னாடி தான் வந்து வரணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் அதை கவனிக்காமல் விட்டுட்டிங்க அப்படின்னா அது பேக் சைடில் போகிற மாதிரி கூட நமக்கு வந்து ஒரு சில டைம் வந்து வந்துடும். ஸ்டிச் பண்ணும்போது எப்பயுமே வந்து அப்பப்போவே வந்து கை கைக்கு பிசுறு, எக்ஸ்ட்ராவாக வர நூல், கிளாத்து இது எல்லாத்தையும் வந்து வெட்டி வெட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கண்டினியூவாக இன்னொரு தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம ஓவர்லாக்கும் போட்டு எடுத்துகிட்டு சைட் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிரும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கட்டிங் வீடியோவும் வந்து போட்டிருக்கேன். அளவு ப்ளவுஸை வச்சு எந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு, கழுத்து லூஸ் வராமல் சைடு ஆம்கோல் வந்து எப்படி வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி தைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். அளவு ப்ளவுஸில் கையில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவும், ஆம்கோல் கிட்ட என்ன அளவு வருதோ அந்த அளவும், ஆம்கோல்லேருந்து ஊக்கு பீஸோ வி பீஸோ அந்த இடத்துக்கு எந்த அளவு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ அந்த டிஸ்டன்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் போடும்போது இந்த நெஞ்சிலிருந்து நான் ஆம்கோல் கிட்ட வரையும் அவங்களுக்கு கரெக்டான ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல துணி வந்து ரொம்ப டைட்டாவோ இல்லை ரொம்ப லூஸாவோ இருந்தது அப்படின்னா லூஸ் வர்றதுக்கான ப்ராப்ளம் இருக்குது. துணி வந்து தூக்கிட்டு இருக்கும், ரிங்கிள் ரிங்கிளாக வர மாதிரி, கோடு போடுற மாதிரி அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து வரும். அதனால அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் கைக்கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஹாம்கோல்ல இருந்து இந்த ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்தும் வந்து நீங்கள் வந்து அதை கொஞ்சம் டைட்டாகவும் இல்லை வந்து லூஸாகவும் இழுத்து வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேக் டாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலே நம்ம வந்து சைடில் வந்து கொஞ்சமாக கிளாத் விட்டுட்டு அப்புறம் ஓவர்லாக் போ நம்ம வந்து நாலு தையல் போட்டுட்டு கொஞ்சோண்டு கிளாத் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டு விட்டுடலாம். இது மாதிரி தான் நான் வந்து எல்லா ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணுவேன். பாருங்கள், நமக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றரை இன்ச் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேக் டாட் போட்டோம் இல்லைங்களா, ரெண்டையும் அதை சென்டராக வச்சுட்டு அதுக்கப்புறமேல அந்த சென்டரில் இருந்து இன்னொரு சென்டர் பாதியாக மார்க் பண்ணிவிட்டு இப்படி நம்ம வந்து மார்க் பண்ணோம் அப்படின்னா பேக்கில் நமக்கு டாட் வந்து கரெக்டாக வந்து ஒரு கரெக்டான டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம பிடிச்சது சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். போட்டதுக்கப்புறமேலு ப்ளவுஸோட ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கான டைமிங்கும் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் தான் ஒவ்வொரு ப்ளவுஸையும் நான் வந்து எடுக்கும்போதும் இந்த எந்த டைமுக்கு எடுக்கிறேன், அதை வந்து எந்த டைமுக்கு நம்ம வந்து முடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நம்ம பிளான் போ பண்ணின மாதிரியும் ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து கரெக்டாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம நமக்கே தெரியாது நமக்கு டைம் வந்து போய்கிட்டு இருக்கிறது. அதனால நீங்கள் இருக்கிற நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் இன்கம் வந்து இந்த ஸ்டிச்சிங்கில் சம்பாதிக்க முடியும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ்க்கான நேரம் வந்து இப்போ ஒரு மணி நேரம் உட்காந்து தைச்சா ஒரு நூறுரூபா சம்பாதிக்கலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸு ஒரு மணி நேரத்தில் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கு நமக்கு இரநூறுபா சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் அந்த டைமிங்கை எப்படி வந்து பணமாக மாற்றுறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. போனால் போன நேரம் நமக்கு என்றைக்குமே வந்து திரும்ப வராது. இதுக்கு மேலே இருக்கிற நேரத்தையாவது நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.